Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது இந்த பதிவில் எல்லாருக்கும் கேட்கவே வேண்டாம்ப்பா, எல்லாருக்கும் நன்னா தெரியும். நம்மளுடைய முருகப்பெருமானுடைய தைப்பூசம் அப்படிங்கிற ஒரு சிறந்த நாள், அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த வருஷம் வருது. ஸோ ஜனவரி மாதம், அதாவது தமிழ் மாதத்தில் தை மாதம் வரலையா, பூச நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி திதியில் வர்றது வந்துட்டு இந்த தைப்பூசம் அப்படிங்கிற மிக அற்புதமான நாள். அதாவது தீய சக்திகளை அழித்த நாள் அப்படின்ப ஆக்சுவலி அது தாரகாசுரன், மூகாசுரன், சூரபத்மன் அவளை எல்லாம் அவர் அவருடைய சிவபெருமானுடைய முழு சக்தியையும், அதுக்கப்புறமா வந்துட்டு இவள் பார்வதி தேவியுடைய ஒரு சக்தியையும், அவள் கொடுத்த அந்த வேல் சக்தியை எல்லாம் திரட்டி கொடுத்த அந்த வேல், அதை எல்லாத்தையும் வச்சு தீமைகளை அழித்து தேவர்களை காப்பாற்றி மக்களையும் காப்பாற்றிய தருணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அதுவும் இந்த நாட்கள்ல எல்லாமே அவளுக்கு ரொம்ப முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறந்த நாட்கள் தான். கார்த்திகை மாதம் அப்படின்னு வந்தாச்சுன்னா எல்லாரும் பழனிக்கு மாலை போட்டுக்கிறது, இதுக்கு பழனிமலை முருகன் கோவிலுக்கு போகிறது, திருச்செந்தூர் கோவிலுக்கு போகிறது, அதுவும் கா கிருத்திகை நட்சத்திரம் இன்னைக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் இவருடைய இந்த தை மாசத்தில் நடக்கிறதுக்கு நிறைய இருக்கு. ஸோ நம்ம அதாவது முருகன் அப்படின்னாலே அழகு அப்படிங்கிறது தான் ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். அண்ட் வெற்றி அப்படிங்கிறது இனி ஒரு பெயர் அவருக்கு இருக்கு. முருகன் அப்படின்னாலே வெற்றி. நம்மளுடைய எந்த ஒரு தொழிலோ இல்லை குழந்தை பாக்கியமோ இல்லை கல் கல்யாணம் பண்ணணும், அந்த மாதிரி எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் நம்ம முருகப்பெருமானை அந்த செவ்வாய் ஓரையும் பாபத்தேல அந்த செவ்வாய் ஏழு மணிக்குள்ள செவ்வாய்க்கிழமையில கார்த்தால அவருடைய கோவிலுக்கு போனால் கண்டிப்பான முறையில் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். இன்னும் என்னன்னா எல்லாத்தையும் விட எல்லா எந்த கோள் இருக்கு அப்படின்பா, அது எத்தனையோ கோள்கள் இருக்கு இல்லையா, கிரகங்கள் இருக்கு அப்படின்பா, தோஷங்கள் இருக்கு அப்படின்பா, வினை நிறைய வினை பயன் இருக்கு அப்படின்பா, நிறைய உனக்கு திருஷ்டி இருக்கு அப்படின்பா, எந்த கெடுதலாக இருந்தாலும் கோள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், யாழ் என் செய்யும், நாள் என் செய்யும், எனக்கு நல்ல நாளே இன்னைக்கு இல்லை, என் நாள் இன்னைக்கு ரொம்ப மோசமா இருக்கு ஜென்ரலாக சொல்லுவோம் இல்லையா. எதுவாக இருந்தாலும் அதை அத்தனையும் தூக்கி தூர வச்சுட்டு அவர் மட்டும் நம்ம எண்ணிக்கிட்டு இருந்தாக்க வெற்றியை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அவர் வந்துட்டு பெரிய பகைவர்களை, அந்த அசுரர்களை அழித்ததுனால பகைவர்கள் நமக்கு இருந்தால் அவ ஒன்று நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவா, அப்படி இல்லாட்டி அவளை தெய்வமே காப்பாற்றும். அழிச்சிருவாங்கிற வார்த்தையை சொல்றது கூட எனக்கு கஷ்டமா இருக்கு. அவ தெய்வம் அவளை பார்த்துக்கும், அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். Because of அத்தனை கஷ்டங்கள் நமக்கு ஒருத்தரால நமக்கு டியூட்டிலேயோ இல்லை ஆத்துலேயோ இல்லை வெளியிலையோ இல்லை ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையோ நமக்கு இவளால் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நீங்கள் போய் வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் அதையும் மாற்றி கொடுப்பார்கள். இன்னும் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த நாளையில காலங்கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு எதை இல்லை பெரிய கோவில் எதுவாக இருந்தாலும் பழமுதிர்ச்சோலை, திருக்க திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் போக முடிஞ்சால் தாராளமாக போயிட்டு வாங்க. மருதமலை, வயலூர் முருகன் எத்தனையோ இருக்குது, போயிட்டு வாங்க. அப்படி இல்லையா பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு தயவு பண்ணி தவறாமல் போயிட்டு வாருங்கோ. சிலையோ இல்லை இதுவோ பின்ன உங்க நம்ம ஆத்துல அந்த வேலோ இருந்தால் அதற்கு தயவு பண்ணி அபிஷேகம் பண்ணுங்கோ. பாலாபிஷேகம்லாம் பண்ணினேன்னா ரொம்ப விசேஷம். மயில் இறக வச்சு நாளைக்கு சு அந்த ஃபோட்டோ பக்கத்துலேயோ இல்லை முருகப்பெருமான் பக்கத்துலேயோ மயில் இறக வச்சு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா அதை விட ரொம்ப விசேஷம். மயிலாவே அவர் வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஐதீகம். ராஜ அலங்காரத்தில் இருக்கிற ஃபோட்டோ இருந்ததுன்னா தயவு பண்ணி அதை இறக்கி வச்சு அந்த ஃபோட்டோக்கு பொட்டுட்டு பூ எந்த புஷ்பம் உண்டோ எல்லா புஷ்பமும் போட்டு ஒரு பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணி காத்தால ஒன்று சாப்பிடாம இருங்கோ, இல்லை மத்தியானம் சாப்பிடாம இருங்கோ, இல்லை நைட்டு சாப்பிடாம, இல்லை நான் நாள் ஃபுல்லாக விரதம் இருக்கேன், ஆறரை மணிக்கு மேலே நான் சாப்பிட்டுக்கிறேன், பௌர்ணமி ராத்திரி பத்தரை மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இவரோட நட்சத்திரமும் அந்த பூச நட்சத்திரமும் ராத்திரி ஃபுல்லாகவே இருக்குது. அதனால நீங்கள் நைட்டு நான் இங்கே இருந்துக்கிறேன், ஃபுல்லாகவே நான் இருந்து ராத்திரி சாப்பிட்டுட்டு நான் படுத்துக்கிறேன்னாலும் அந்த மாதிரி பண்ணணுங்கிறது கிடையாது. நம்மளால் முடிந்தால், அதாவது கர்ப்பஸ்ரீகள் அப்படின்றப்பா, முடியாதவா, வயசானவா, இல்லை சுகர் பேஷண்ட்ஸு எத்தனையோ பேர் இருக்கா, அவெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. இல்லை என்னால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறவா தாராளமாக பண்ணுங்கோ. அதே மாதிரி சஷ்டி விரதம் இருக்கிறவாளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அப்படிங்கிறது தான் கிடைக்கும். அதனால நன்னா இருங்கோ. ஹரஹர சங்கர அரோகரா அரோகரா அப்படின்னு சொன்னாலே புண்ணியம் உண்டு. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் கந்தசஷ்டி கவசம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கோ, இல்லை ஆற்றுல போட்டு கேளுங்கோ. அதே மாதிரி கந்தகூரு கவசம், திருப்புகழ் எத்தனையோ இருக்குது முருகன் பாடல்களை பாடுறதுக்கு. ஸோ உங்களால் தெரிஞ்சது முருகன் நாமாவை என்ன நாமா இருக்கோ, சரவணபவா எத்தனையோ இருக்குது, கார்த்திகேயா, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒரு சின்ன ஸ்லோகம் மட்டும் ஒன்று இருக்குது. அப்படி நீங்கள் பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் வேண்டிட்டு இருந்தேன்னா அதே வேண்டுதலையும் இந்த நல்ல நாளில் நிறைவேற்றினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நன்னா இருப்பேன். முடி முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து எதிரிகளை அழித்து நம்மளை சந்தோஷப்படுத்தி அவர் பார்ப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான நாள் இன்னைக்கு. ஸோ அந்த தைப்பூசத்தன்னைக்கு. ஸோ அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு தெய்வத்தை நன்னா வேண்டின்றேன்னா ரொம்ப உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப நன்னா இருப்பேன். ஸோ இவங்களால முடிஞ்சது, என்னால் இவ்வளோதான் முடியும், இந்த நைவேத்தியம் பண்ணுவேன் இந்த கோவில். ஆனால் முருகன் கோவிலுக்கு தயவு பண்ணி பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் அந்த கோவிலுக்கு நீங்கள் போகாமல் இருக்காதீங்கோ. நம்மளுடைய தோஷங்கள், கஷ்டங்கள், கெட்ட நேரம் அத்தனையும் தொலைந்து போகக்கூடிய நாள் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லைன்னா அந்த சின்ன ஸ்லோகத்தை சொல்லுங்க நீங்கள். ஓம் மங்கள கார்த்திகேயா சரவண பவா ஹ்ரீம் காரிய சித்திதராயே நமோ நமக. ஓம் மங்கள கார்த்திகேயா சரவணபவா ஹ்ரீம் காரிய சித்திதராயே நமோ நமக. ஓம் மங்கள கார்த்திகேயா சரவணபவா ஹ்ரீம் காரிய சித்திதராயே நமோ நமக. இதை நன்னா சொல்லுங்கோ, அத்தனை காரியமும் சித்தியாகும். நன்னா இருங்கோ.